மேடம், இந்த சாப்பிட்டதுக்கு அப்புறம் மத்தியானம் தூங்குற சுகம் இருக்கே.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
என் வீட்டில் இரவு அங்கே இரவா இல்ல பகலா எனக்கும் மயக்கம்.
யாராவது தூங்குற நேரத்துக்குள்ள வந்துகிட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறது. ஹலோ.
பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாருங்க ஜி?
பாய், நான் சென்னையில இருந்து கபாலி கான் பேசுறேன் பாய்.
கபாலிக்கானா? யாரு ஜி சொல்லுங்க, என்ன வேணும்?
பாய், உங்க காக்காவின் கருத்துக்கள் வீடியோ போட்டீங்க பாய்.
காக்கா, ஆமா ஜி சொல்லுங்க. ஆமா.
காக்கான்னு என்னாச்சு? காக்கான கருப்பு காக்கா வெள்ளை காக்கா வச்சு பாய்?
கருப்பும் இல்லை வெள்ளையும் இல்லை. காக்கான்னா ராமநாதபுரம் பாஷையில காக்கான்னா அண்ணன்னு சொல்லுவாங்க மரியாதையா.
ஆ ஓகே பாய்.
கருத்துக்கள் வந்து விதவிதமான கருத்துக்கள். அதாவது இப்ப நீங்க அழுகுறீங்க அப்படின்னா உங்க அழுகைக்கு ஏற்ற கருத்து வரும். சிரிக்கிறீங்க அப்படின்னா சிரிப்புக்கு ஏற்ற கருத்து வரும். சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னா சந்தோஷமான கருத்துக்கள் வரும்.
Okay
சோகமா இருக்கீங்க அப்படின்னா சோகமான கருத்துக்கள் வரும்.
okay bye.
இதுதான், வேற ஒண்ணும் இல்லை.
Okay bye. அருமை அருமை பாய். காக்காவுக்கு இப்படி ஒரு கதை இருக்கு கண்டிப்பா இப்பதான் பாய் தெரியுது பாய், உங்க வீடியோ பார்த்த பிறகு.
சப்போர்ட் பண்ணுங்க பாய், சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சரி பாய்.
Okay okay.
நான் தொடர்ந்து உங்க வீடியோ பார்க்குறேன் பாய். நல்லா நல்லா கருத்துக்களை போடுங்க பாய்.
கண்டிப்பா கண்டிப்பா உங்களுடைய ஆதரவுகள் வேண்டும். சரிங்க பாய், சரிங்க பாய், வச்சிரு.
கண்டிப்பா எங்களோட ஆதரவு எப்பவுமே இருக்கும் பாய்.
கண்டிப்பா வச்சிருவாஜி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ சலாம்.
அல்ஹம்துலில்லாஹ். சென்னையில இருந்து கபாலிகான். இனி எந்தெந்த ஊர்ல இருந்து கால் பண்ண போறாங்களோ, இன்ஷா அல்லாஹ் நல்ல நல்ல வீடியோவால போடுவோம்.
தம்பி தூங்காதே தம்பி தூங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே.